Good morning student.
Good morning sir.
Okay, இன்னைக்கு லகர லகர ழகர வேறுபாடு. இந்த லா வரிசை வந்து மூன்று விதமான லா இருக்குது நமக்கு. லா ஒன்று, லா ஒன்று, லா ஒன்று. ஸோ இதில் இந்த லா மாறும்போது அந்த வார்த்தையோட அர்த்தமே மாறிவிடுகிறது. அதனால தான் லகர லகர வேறுபாடு. இதுலேயுமே இதே மாதிரி நமக்கு ரகர ரகர வேறுபாடும் இருக்குது, நகர நகர வேறுபாடும் இருக்குது. ஸோ இந்த ஒரே எழுத்துக்கள் மூன்று ஒலியுடன் இருக்கிறதுனால எழுத்துக்களின் வேறுபாட்டினால் அது மாறும். இன்றைக்கி பார்க்க போகிறது லகர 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 வேறுபாடு. முதல்ல ஆ வரிசையில் பார்ப்போம். இதை படிங்க.
ஆலாயும் ஆழம்.
ஆழம். ஆழம். இந்த முதல் வார்த்தையில் ஆழம். இரண்டாவது வார்த்தையை படிங்க.
ஆ லா இம் ஆழம்.
மேலே இருக்கிற இந்த வார்த்தையும் ஆழம்தான், கீழே இருக்கிற இந்த வார்த்தையும் ஆழம்தான். ஆனால் மேலே இருக்கிற ஆழமில் லா வந்து நார்மலாக குண்டுலா வருது. அந்த ஆழமோட மீனிங் என்ன படிங்க. இப்போது ஆ லா இம் ஆழம், அதாவது குண்டுலா வரக்கூடிய ஆழமுக்கு மீனிங் என்னன்னு படிங்க.
மீனிங்கா வீஷாயும் விஷம்.
இப்போது ஆலாயும் ஆழம் ரெண்டுமே ஒலி ஒன்று தான், ஆழம்னு தான் வரும். இதில் பழம்லா வரக்கூடிய ஆழத்துக்கு என்ன மீனிங்னு பார்ப்போம்.
பாயில்லாயும் பள்ளம்.
பழம்லா வரக்கூடிய ஆழத்துக்கு பள்ளம்னு வருது, குண்டுலா வர்றதுக்கு விஷம்னு வருது. இது நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது ஆவரிசையில் தான் மேலே இருக்கிறத படிங்க.
ஆயில் அல் ஆள்.
ஆள். ஆளில் வந்து நார்மல்லா மேலே புள்ளி வச்சு இல் வந்துச்சுன்னா மீனிங் வேறு. அதே ஆளில் குண்டுலா மேலே புள்ளி வச்சா அதோட மீனிங் வேறு. ஆள் நார்மலா மேலே வரக்கூடிய அந்த இல்லுக்கு வந்து என்ன மீனிங்னு படிங்க.
ஆ ஆயில் ஆள். ஆ இன்மாக்காய் ஆண்மகன்.
ஆண்மகன். ஆள் என்பதற்கு ஆண்மகன் என்று பொருள். ஆனால் அது நார்மல் இல்லுக்கு. அதே குண்டு இல்லுக்கு
ஆலாமாராயும் ஆலமரம்.
இது வந்து ஆலமரம். இந்த குண்டில் வந்துருச்சுன்னா ஆலமரம் என்று பொருள்படும். பாருங்க, ரெண்டுமே ஆள் என்ற ஒலியை தான் கொடுக்கும். அதில் நார்மல் இல் வந்துச்சுன்னா ஆண்மகன், குண்டு இல் வந்துச்சுன்னா ஆலமரம். அடுத்தது ஊ வரிசையில் பார்க்க போகிறோம்.
ஊலாயும் உளம்.
உளம் என்பதுதான் வார்த்தை. இரண்டாவதும் உளம்தான். ஒலி இரண்டும் ஒன்றுதான். மேலே வரக்கூடிய உளம் குண்டுலா போட்டு உளம்னு இருக்குது, கீழே வரக்கூடிய உளம் நார்மல்லா போட்டிருக்கு. இதுக்கு தான் பொருள் வேறுபாடு வரப்போகுது. நார்மல் லா போட்டு உளம்னு எழுதுனா அதனுடைய மீனிங் என்னங்கிறத படிங்க.
ஊயில்லாயும் உள்ளம்.
நார்மல் லாவுக்கு வரக்கூடிய உளமுக்கு உள்ளம் என்பது பொருள். இப்போது குண்டு லாவுக்கு வரக்கூடிய உளம் ஊ லா இம் குண்டுலா போட்டிருக்கு, அதோட மீனிங் என்னன்னு படிங்க.
தீராயின் திறன் டாக்காயில் டகல் திறந்தகல்.
திரண்ட கல். திரண்ட கல் என்பதுதான், அதாவது குண்டுலா போட்டு உளம் என்று வந்தால் திரண்ட கல் என்பது பொருள். நார்மல் லா போட்டு உளம் என்று வந்தால் அதனுடைய பொருள் உள்ளம் என்பது பொருள். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, உளம் குண்டுலா இருந்துச்சுன்னா திரண்ட கல். அடுத்தது
ஆலா காய் மலகம் யானை தீப்பிலி யானை திபிலி.
அழகம், அதில் குண்டுலா வந்துச்சுன்னா ஏனை திப்பிலி என்பது பொருள். அழகம் என்பதில் குண்டுலா வந்தால் ஏனை திப்பிலி என்பது பொருள். அதுலேயே நார்மல்லா வந்தால் என்னங்கிறத பார்ப்போம்.
ஆலா காய் மலகம்.
அழகம் என்பது ரெண்டு அழகமும் ஒரே ஒலி தான். நார்மல்லா வந்திருக்குது இந்த அழகத்தில். இந்த அழகத்துக்கு நார்மல்லா வந்துச்சுன்னா அதனோட மீனிங்கு
பெண்மா பெண்மா ஏயிர் இர் பெண்மா பெண்மாயிர்.
பெண் மயிர், அதாவது முடி, அவங்களோட ஹேர் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து அழகம் நார்மலாக வந்துருச்சுன்னா இந்த மீனிங் தான் வருது. பெண் மயிர் என்பது தான் அதனுடைய மீனிங். அடுத்தது குண்டுலாவில் அழகு என்பதற்கு என்ன பொருள் என்பது தான்.
ஆலாக்கு அழகு.
அழகு குண்டுலாவில் வரணும், நார்மலாக வந்தால் வேறு. குண்டுலாவில் அழகுன்னு வந்துச்சுன்னா என்னங்கிறத படிங்க, எழுத்து கரெக்டாக ஜாயின் பண்ணி படிங்க.
பாலாவை பறவை மூயிக்கு மூக்கு பறவை மூக்கு.
குண்டுலாவில் அழகு என்பதற்கு முதல் பொருள், இரண்டு பொருள் இருக்குது அதுக்கு. முதல் பொருள் பறவை மூக்கு என்பது அழகுன்னு சொல்லுவோம். அடுத்தது
துடை துடை பாயும் பாம் துடைப்பாம்.
துடைப்பம் என்பது இரண்டாவது பொருள். குண்டுலாவில் அழகு என்ற வார்த்தைக்கு பறவை மூக்கு, துடைப்பம் என்று இரண்டு பொருள் உண்டு. இரண்டு பொருளும் இந்த குண்டுலா அழகு வந்தால் இந்த இரண்டு பொருட்களும் உண்டு. அடுத்த அழகு
அழகு அழகு.
இதில் என்ன டிஃப்ரெண்ட்னா, இதில் வந்து நார்மல் லா வந்திருக்கு, குண்டுலா கிடையாது. இந்த அழகுக்கு என்ன மீனிங்? இந்த அழகு, அதாவது நார்மல் லா போட்டு வரக்கூடிய அழகுக்கு என்ன மீனிங் படிங்க.
பேய் பெண் மாயில் மயில் பெண் மயில்.
பெண் மயில். மயில்னால் இங்கிலீஷில் பீகாக்கு உங்களுக்கு தெரியும். அதுலேயே வந்து மேல் ஃபீமேல்னு சொல்கிற மாதிரி ஃபீமேல் பெண் மயில். அழகு என்பது நார்மல் லா போட்டு அழகு வந்தால் பெண் மயில் என்பது மீனிங். அடுத்தது
ஆலாக்கு அழகு.
அழகு. அழகுங்கிறது பழம்லா போட்டு அழகு வந்தால் என்ன மீனிங்கிறத படிங்க.
சீராய் சிறப்பு சிறப்பு.
சிறப்பு என்பது தான் அதோட மீனிங். பழம்லா போட்டு அழகு என்று வந்தால் சிறப்பு என்பது அதனுடைய பொருள் ஆகும். இந்த டிஃப்ரென்ஸ் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். இது வந்து வீடியோவோடு நீங்கள் பார்க்கணும், காதில் கேட்டால் மட்டும் போதாது. வீடியோவோடு கலந்து பார்க்கும்போது உங்களுக்கு மெமரி ஆகிக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து அது அங்கே ஆப்ஷனலில் கொடுக்கும்போது உங்களுக்கு இது உங்கள் பிரெயின் சொல்லி கொடுத்துரும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சரியான ஆப்ஷனலை வந்து தேர்வு செய்து விடலாம். நார்மல்லாக போட்டு அழகு வந்தால் பெண்மயில் என்பது மீனிங். அடுத்தது
ஆலாக்கு அழகு.
அழகு. அழகுங்கிறது பழம்லா போட்டு அழகு வந்தால் என்ன மீனிங்கிறத படிங்க.
சீராய் சிறப்பு சிறப்பு.
சிறப்பு என்பது தான் அதோட மீனிங். பழம்லா போட்டு அழகு என்று வந்தால் சிறப்பு என்பது அதனுடைய பொருள் ஆகும். இந்த டிஃப்ரென்ஸ் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். இது வந்து வீடியோவோடு நீங்கள் பார்க்கணும், காதில் கேட்டால் மட்டும் போதாது. வீடியோவோடு கலந்து பார்க்கும்போது உங்களுக்கு மெமரி ஆகிக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து அது அங்கே ஆப்ஷனலில் கொடுக்கும்போது உங்களுக்கு இது.